திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று எண்பத்து மூன்று திரு ஆலவாய்க் காண்டம் பரி நரியாக்கிய படலம் பகுதி இரண்டு. பரிகள் குதிரைகளெல்லாம் நரிகளாகி நடு இரவிலே மதுரையம்பதியை கலங்கச் செய்துவிட்டு காடுகளுக்குள்ளே ஓடிவிடுகின்றன. அன்றைய இரவு கழிந்து சூரியோதயம் ஆகின்றது. அழிவில்லாத சிவ பரஞ்சுடராகிய சூரியன் உதயமாகவே சாதகர்களிடம் முன்னம் தோன்றி நின்ற சிறு தெய்வங்களைப் போல ஒப்பற்ற சூரியனது செவ்விய கிரணங்கள் விரிந்து ஒளி வீச அதற்கு முன் இருந்த பெருமைகளெல்லாம் கெட்டு நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் ஒளி மழுங்கின. சூரியனினுடைய கிரணத்திலே அந்த ஒளியிலே நட்சத்திரங்களினுடைய ஒளியெல்லாம் மழுங்கிவிட்டன என்பதை பாட வருகின்ற ஸ்ரீமத் பரஞ்சோதி முனிவர் சிவஞானத்தினால் பதி இலக்கணத்தை ஆராய்பவர்களுக்கு தத்துவங்கள் தோறும் தோன்றுகின்ற அந்தந்த தெய்வங்கள் பொய்த் தேவர்களாக கழிந்து தத்துவங்களை கடந்து நின்ற நிஷ்கல சிவம் பொருளாய் நின்று விளங்கும் என்று இந்த உண்மையை சூரியோதயமும் அதன் காரணமாக நட்சத்திரங்கள் ஒளி மழுங்குவதையும் பாடும் முகமாக நமக்கு உணர்த்தி அருளுகின்றார். அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி என்பது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் திருக்கோத்தும்பி. தேவர்களுக்கு அருமையானதாகிய வேதார்த்தமான சிவம் தன்னை உத்தேசித்து அழுகின்ற அடியவர்களுக்கு எளிமையாய் தோன்றி மண் சுமந்து அருள எழுந்தருளி வருவதை பார்த்து அந்த பரம்பொருளின் திருவடிகளை வணங்குவதற்காக ஆயிரம் கிரணங்களுடன் ஆயிரம் கைகளுடன் சூரியன் கீழ்க்கடலிலே உதயமாகின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளோ சிவபெருமானின் திருவடி நினைவாகவே இருக்கின்றார். மிக்க வேகத்தை உடைய குதிரைகளை பாண்டியனுக்கு செலுத்தியதால் இனி வரும் கவலை தீர்ந்து தமது ஆன்மாவிலே விரவிய சிவத்தை தரிசித்து நிற்கின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். அதுபோன்று செந்தாமரை மலர்கள் மலர்ந்தன. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவுள்ளம் சிவமணம் கமழ்ந்து மலர்ந்திருப்பதைப் போன்று செந்தாமரைகள் மலர்கின்றன. ஒப்பற்ற சிறந்த பரம்பொருளை உணர்ந்து வாக்கிறந்து நிற்பவர்களது மௌனம் போன்று அந்த மௌனம் பொருந்திய வாய் போன்று அதுவரை விரிந்த அல்லி மலர்கள் குவிந்தன. அஸ்வசாலையை காவல் காப்பவர்கள் அரசரிடம் என்னவென்று சொல்வது என்று அச்சத்தோடு மிக விரைவாகச் சென்று பாண்டிய மன்னனின் அவைக்களத்தில் புகுந்து பாண்டிய மன்னனை வணங்கி உடல் நடுக்கத்தோடு இரவிலே நடந்த விஷயங்களையெல்லாம் பாண்டிய மன்னரிடம் தெரிவிக்கின்றார்கள். அடிக்கும் காற்றைக் காட்டிலும் அதிவேகமாய் கண்களுக்கு இனியனவாக நேற்று வந்த தாவும் குதிரைகளெல்லாம் பழையனவாக இவ்விடத்தில் நின்று கொண்டிருந்த குதிரைகளுக்கு யமன் என்று கூறும்படி நரிகளாய் ஊரெல்லாம் நிறைந்து இடையூற்றை செய்து போய் காட்டிலே ஓடிவிட்டன என்று கூறினார்கள். மனத்துக்குச் சற்றும் இயையாத இந்த சொற்கள் பாண்டிய மன்னனின் காதிலே புகுந்து கோபம் என்ற கொடிய அக்னியை மூளச் செய்தன. பாண்டிய மன்னன் கோபத்திலே கண்கள் சிவந்ததை பார்த்த மந்திரிகளும் பயந்து விலகினார்கள். அமிர்தத்தை உண்டவன் பின்னர் நஞ்சு உண்டது போல நேற்றைய தினம் போருக்குரிய வேகமான குதிரைகளின் வருகை என்ற சந்தோஷத்திலே மூழ்கிய பாண்டிய மன்னன் அந்த குதிரைகளை நரிகளாகிச் சென்றன என்று கேட்டு தேவர்களும் அஞ்சத்தக்க ஆக்ஞையினை உடைய அரிமர்த்தன பாண்டியன் மிகுதியான துன்பத்திலே மூழ்கினான். அருகிலே இருக்கின்ற மந்திரிகளை பார்த்து பாண்டிய மன்னன் கோபத்தோடு சொன்னான், வாதவூரன் என்னும் கருகிய இருள் போன்ற மனத்தினை உடைய திருடன் நம்முடைய திரவியங்களையெல்லாம் அபகரித்து கொண்டு காடுகளில் குருதியோடு கூடிய நிணக்குடர்களை பிடுங்கித் தின்று கொண்டு உலாவுகின்ற குள்ள நரிகளையெல்லாம் குதிரைகளாகச் செய்து அனுப்பி வைத்திருக்கின்றான். இவனால் செய்யப்பட்ட மாயத்தை பார்த்தீர்களா என்று கோபத்தோடு மந்திரிகளிடம் சொன்னான். அரசன் அவ்வாறு கூறியவுடனே சபையிலிருந்த மந்திரிகள், இப்படிப்பட்ட மாயத்தை செய்தவனை இனி என்ன செய்வது என்று மந்திரிகளாகிய எங்களுக்கெல்லாம் களங்கம் உண்டாகும்படி பழியும் பாவமுமாகிய இரண்டும் உண்டாகும் வண்ணம் இவ்வாறு செய்துவிட்டாரே திரு வாதவூரர், நன்றியில்லாத அந்த தீயவன் பொருட்டு அரசனுக்கு நாம் இனி என்ன சொல்லப் போகின்றோமோ என்று சும்மாக தலையை மேலுக்கு எடுத்துக்கொண்டு பதில் கூறாமல் நின்றார்கள் மந்திரிகள். இதே நேரம் அங்கே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளோ எம்பெருமானின் திருவடிகளை நினைந்து அறிவின்மயமாக விளங்குகின்ற ஆனந்தமான உண்மையான கடலிலே மூழ்கி கிடக்கின்றார். இரவிலே நடந்த சங்கதிகள் ஒன்றையும் தெரியாதவராய் அரசரிடம் வந்து சேர்ந்தார். இந்த இடத்திலே கடவுள் மாமுனிவர் திரு வாதவூரடிகள் புராணத்திலே திருப்பாடலை அமைக்கின்றார். சித்தருக்கு அன்பு பூண்ட சித்தரும் முறுவல் செய்து நித்திலத்து ஒளி போல் மின்னும் நீரு எனும் சாந்து பூசி பத்தருக்கு ஏவல் செய்வார் பதமலர் முடியில் சூடி முத்தமிழ் பொருணை நாடன் முன்பு சென்று அருகு நின்றார். எல்லாம் வல்ல சித்தராகிய ஸ்ரீமத் சோமசுந்தர கடவுளிடம் அன்பு பொருந்தும் சித்தத்தை உடைய திரு வாதவூரடிகளும் திருப்புன்முறுவல் செய்து முத்தினது ஒளியைப் போல வெண்ணிறம் பிரகாசிக்கும் விபூதியாகிய அதனை பூசி தம் மெய்யன்பர்க்கு எளியராகி அவர் பணி செய்வாராகிய சோமசுந்தர கடவுளினுடைய பாத தாமரைகளை சிரசிலே வைத்து வணங்கி முத்தமிழ் வழங்கும் தாமிரபரணி நதி பிரவாகிக்கும் நாட்டை உடைய அரிமர்த்தன பாண்டியனுக்கு எதிரே சென்று பக்கத்திலே ஒதுங்கி நின்றார். தம் அருகிலே வந்த வாதவூரரை சிவந்த கண்களிலிருந்து தீப்பொறி பறக்க அரிமர்த்தனன் பார்த்து, நீ அளவற்ற திரவியங்களை எடுத்துக்கொண்டு சென்று நல்ல வெற்றி பொருந்திய குதிரைகளை கொண்டு வந்து அழகாக தந்தாய் அல்லவா? ராஜகாரியங்களை நிறைவேற்றி கீர்த்தியை நிலைநாட்டத்தக்கவர் உன்னை போல இந்த உலகத்திலே வேறு யார் இருக்கின்றார்கள் என்று கோபித்தான் அரசன். அதனை கேட்ட திருவாதவூரடிகள் அந்த குதிரைகளுக்கு நேர்ந்த குற்றமென்ன என்று அரசனிடம் கேட்டார். உடனே அரசனும், ஆம், அவைகள் குற்றமற்றவைகள்தான். அதனால்தான் அந்த குதிரைகளெல்லாம் பாதி இரவிலே நரிகளாகி பக்கத்திலே நின்ற பழைய குதிரைகளையும் கொன்று தடுத்தவர்களுக்கும் இடையூறுகளை செய்து ஊர் முழுவதும் கலக்கும் வண்ணம் கலகம் செய்து காட்டிலே ஓடிவிட்டன. கண்ணையும் இட்ட கவச்சத்தையும் போல நீங்கள் இதுவரை இருந்து என்னுடைய காரியத்தை செய்து கொண்டு நடந்து கொண்டீர்களே, அதெல்லாம் சமயம் பார்த்து எமது அளவற்ற திரவியங்களை அபகரிப்பதற்குத்தானா இவ்வாறு நல்ல மந்திரி போல இதுவரை நடித்தீர்கள்? உங்களது மந்திரித்தன்மை நன்றாக இருக்கின்றதே. நாம் புண்ணியத்தினை உடைய பிராமண குலத்தில் பிறந்தோமே என்று அகம்பாவம் கொண்டீர்களோ? நீங்கள் செய்த இந்த காரியம் தப்பானது. இந்த காரியத்தை பிராமணனாகிய நீ அல்லாது வேறு யாராவது செய்திருந்தால் சிரச்சேதனமாகிய தண்டனையை அடைவார்கள் என்று அரிமர்த்தன பாண்டியன் கோபத்தோடு கூறினான். மேலும் பாண்டிய மன்னன் சொல்கின்றார், தன்னுடைய தொழிலிலே தப்பு செய்தவர்களுக்கு மிகுந்த துன்பத்தை செய்வது வலிமை பொருந்திய அரசர்களுக்கு நீதி. தமது உத்தியோக தர்மத்திலிருந்து தவறிய அதிகாரிகளுக்கு பெரும் தண்டனை கொடுத்தல் அரசர்களுக்கு நீதி என்று நீதி சாஸ்திரம் சொல்கின்றது. ஆனால் வேதத்தில் வல்ல பிராமணரும் தவ ஒழுக்கத்தில் வாழும் முனிவர்களும் பெண்களும் சிறுவர்களும் இவர்களுக்கெல்லாம் கொடும் தண்டனை கொடுப்பது என்னை போன்ற பாண்டிய மன்னர்களுக்கு நல்ல மன்னர்களுக்கு இயல்பு அன்று. பெரும் தண்டனை இவர்களுக்கெல்லாம் கொடுப்பது நம்மனோர்க்கு தகுதியும் அன்று என்று அரசன் கூறினான். எனவே அதிக தண்டனை அதிகபட்ச தண்டனை கொடுப்பதற்கு தகுந்த தவறினை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள் என்றாலும் குறைந்தபட்ச தண்டனையே கொடுக்கப் போகின்றேன் என்பது அரசனது வார்த்தையிலே தொனிக்கின்றது. அதிக தண்டனை என்பது விலங்கு பூட்டி சிறை செய்தல், சிரச்சேதம் செய்தல் முதலியன. அற்ப தண்டம் என்பது உபாத்தியாயர்கள் மாணாக்கர்களுக்கு செய்யும் தண்டனை போல். உடனே அரசன் தண்டல்காரர்களை நோக்கி, இவனை கொண்டு சென்று நம்முடைய பணத்தையெல்லாம் தடுத்து இழுத்து மிண்டுடன் பலாத்காரப்படுத்தி வாங்குங்கள் என்று அரசன் கோபித்து கொண்டு சொல்லிவிட்டான். அரசனது வீரர்கள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை பிடித்து கொண்டு சென்று துன்பப்படுத்தினார்கள். சூரியனை இருள் அணுகி பிடிப்பது போல அரசனது வீரர்கள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானை பிடித்து கொண்டு செல்கின்றார்கள். ஸ்ரீமத் வாதவூரடிகளை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை மத்தியான பொழுதிலே சூரியனது உஷ்ண கிரணங்கள் தீயை பற்ற வைக்கின்ற அந்த கொடிய பகல் நேரத்திலே மத்தியான பொழுதிலே சூரியன் எதிரே நோக்கி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் கண் பார்வை படும்படி நிறுத்தி சுவாமிகளின் கைகளிலும் நெற்றியிலும் கற்களை ஏற்றி தண்டல்காரர்கள் தண்டிக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த இடத்தில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் இறைவனை போற்றி பாடுவதாக சில திருப்பாடல்களை ஸ்ரீமத் பரஞ்சோதி முனிவர் நமக்கு அமைத்து காட்டுகின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் இறைவனாரை போற்றி துதிக்கின்றார்கள். நாத தத்துவத்தில் உள்ளவரே, நாதத்திற்கும் அப்பாற்பட்ட இடத்தில் நடிக்கின்ற திருப்பாதங்களை உடையவரே, பாதகனாகிய அடியேனை அடிமையாக கொண்ட ஞான ரூபரே, வேதாந்தத்தில் உண்டான ஒப்பற்ற போதரூபரே, பூரணரே, வேத வடிவாய் உள்ளவரே, வேத சிரசில் விளைந்த ஒப்பில்லாத போத வடிவாய் உள்ளவரே, அப்போத நெறியையும் கடந்து நின்ற பூரண வடிவாய் உள்ளவரே, என்னுடைய தலைவனே, என்னுடைய தலை அன்பாய் உள்ளவனே, தலை அன்பினை உடைய அடியார்களுக்கு உண்மை நிலை அருள்பவரே, மெய்நெறியில்லாத வினையில் கட்டுண்ட புண்மையே சிரத்தில் சையோகம் செய்த திருக்கரத்தை உடையவரே, வீரக்கண்டை கட்டிய சிவந்த திருவடிகளை உடையவரே, யமனை உதைத்தருளிய செந்நிறம் உடைய திருவடிகளை உடையவரே, வேதப்புரவியின் மேல் வந்தருளிய சேவகரே, எப்பொருளுக்கும் இறைவனே, நினக்கு அன்பு செய்தலை சிறிதும் பழகி அறியாத கடைப்பட்ட என்னையும் அடிமை கொண்ட பித்தனே, ஆன்மாக்களுக்கு பக்குவம் வருவிக்க பொய்யாகிய அவன் அவள் அது எனும் பிரபஞ்சத்தை மெய்மையாக பேதித்து வினைக்கு தக்கபடி ஊட்டும் சித்தனே, அந்த பெத்த மயக்கத்திலிருந்து நீங்கி அடியேன் மனம் தெளியச் செய்து என் நிலை உணர அருளிய முத்தனே, மௌன வடிவாகிய மூர்த்தியே என்று புகழ் நிறைந்த திரு வாதவூரடிகள் அழுது முறையிடும் துதி அதனை தமது திருச்செவியிலே சென்றடையும்படி ரிஷப வாகனத்திலே ஆரோகணித்து அருளும் சோமசுந்தர கடவுள் அருள் செய்தார். இனி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு வாதவூரடிகள் தம்மை சரணடைந்த செய்தி பலரும் அறியவும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் கங்கையை அணிந்த தமது ஜட்டாமுடியின் மேலே மண் சுமை ஏறவும் பிட்டு வாணிபம் செய்யும் முதியவளாகிய வந்தி அதே தினத்திலே விமானத்தில் ஏறி சிவபுரத்தை அடையவும் திருவுள்ளம் கொண்டார். எல்லாம் வல்ல மதுரை திரு ஆலவாய் சொக்கநாத பெருமான். அருள் இலக்கணத்தில் குறையாத ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் கங்கையாற்றின் உருவமானவளும் வைகை என்று பேர் உள்ளவளுமான வைகை நதி என்கின்ற நதி மாது அந்த பெண்ணை பார்த்து, நீ கடல் பெரிய பிரளய காலத்திலே பெருகினது போல எல்லோரும் இவ்விடத்தில் ஆச்சரியமடையும் வண்ணம் பெருகுவாய் என்று திருவாய் மலர்ந்தருளினார் சிவபரம்பொருள். தும்பை மலரை அணிந்த ஜட்டாமுடியினை உடைய சோமசுந்தர கடவுள் இவ்வாறு ஒரு மொழி கூறவே வைகை என்கின்ற அந்த நதி மாது வைகை ஆற்றிலே பெரும் வெள்ளம் பெருகச் செய்தாள். முன்பு ஒரு காலத்திலே காஞ்சிபுரத்திலே எம்பெருமாட்டி காமாட்சி அம்மை ஸ்ரீ ஏகாம்பிரநாதரை பூஜித்த போது இறைவனது அருளாணையால் மிகுந்த வெள்ளம் கொண்டு வந்த கம்பை ஆற்றைப் போல கம்பா நதி போல அதிவேகத்தோடு வைகையாறு வளர்ந்து நிற்கின்றது. பெரும் வெள்ளத்தை தன்னிடத்தே கொண்டு பெருகியது. ஊழிக்கால வெள்ளம் போல பெருகி வருகின்ற வைகை நதி தன்னுடைய வெள்ளத்திலே கமுகின் குலைகள் சிதறவும் கரைகள் முறிய குத்தி பழங்கள் சிதற கிளைகளை உடைய மரங்கள் ஒடித்து முத்துக்களை உடைய கரும்புகளுடன் வாழை புதர்களையும் பழுத்த நெற்கதிர்களையும் பறித்து கொண்டு தத்தி பல மரங்களை வேரோடு வீழ்த்தி கொண்டு விரைந்து வருகின்றது. பல ஆபரணமான செந்தாமரை மலர்களை தன் மீது பரப்பிக்கொண்டு வைகை நதி வருவதால் அது ஆயிரம் கண்களை உடைய இந்திரனைப் போன்று அழகாக இருக்கின்றது. குளிர்ச்சி பொருந்திய தாமரை மலர்களுடன் நீலோத்பலத்தையும் மணம் பொருந்திய முல்லை மலரையும் கரும்பையும் கொண்டு வருவதால் அது அநேகம் விற்களை கொண்டு போர் புரிகின்ற மன்மதனைப் போன்று இருக்கின்றது. வைகை நதி மணி மாலைகளையும் மலர் மாலைகளையும் சிதறிக்கொண்டு உடையப்பட்ட கரைகளின் பக்கத்திலே இருக்கின்ற அழகிய காஞ்சி விருட்சங்களும் சங்குகளும் இறைய பக்கங்களில் சிதறி அளவிடப்படாத முகம் போன்ற தாமரைகளின் தேன் நீருடனே சேரும்படி கவிழ்ந்து நிற்க நீங்காத கோபத்துடனே பிணங்கிய விஷாலமான பெரிய கண்களை உடையவர்களைப் போன்று பெருகி வருகின்றது. மலைகளில் இருக்கின்ற சிறந்த தேன், முல்லை நிலத்தில் இருக்கின்ற நெய்யும் பாலும் தயிரும் கழனிகளை உடைய மருத நிலத்திலே தள்ளிக்கொண்டு வரப்பட்ட கருப்பம் களிகளையும் ரசங்களையும் வாரி இரைச்சலிட்டு கொண்டு வருகின்ற நல்ல சிறப்பினை உடைய வைகையானது இந்த நல்ல மதுரை மாநகரத்தில் இருக்கின்ற ஏழு கடல்களும் தம் இடங்களுக்கு பிரயாணமானதைப் போன்று பெருக்கெடுத்து வருகின்றது. கலீர் என்று ஒலிக்கின்ற ஓசையினை உடைய வைகை நதி காவலினை உடைய பெரிய மதிலின் அருகில் சென்று அங்குள்ள வீடுகளையும் சிறிய குடிசைகளையும் இடித்துத் தள்ளி பெரிய கடலில் ஓடுகின்ற கப்பல்களும் பல படகுகளும் திமில்களும் என்று கூறும் வண்ணம் சுமந்து கொண்டு சென்று ஊரோடு பொருந்திய மதிலையும் இடித்து உள்ளே பிரவேசிக்கின்றது. மதுரை வீதிகளையும் பல பண்டங்களை உடைய கடை வீதிகளான அழகிய வீதிகளையும் சபைகளையும் சிறுகிய கண்களை உடையனவாகிய மதம் பொருந்திய யானைகள் போகின்ற வீதிகளையும் அடைந்து மிக்க வேகத்தோடு தெள்ளிய திரைகளை உடைய மிகுதியான ஜலம் தாவி வருவதை கண்டு மதுரை மாநகரில் இருக்கின்றவர்களெல்லாம் பயந்தார்கள். வெள்ளம் பிரவேசித்து வருவதைக் கண்டு சிலர் பிள்ளைகளை எடுக்கின்றார்கள், வேறு சிலர் பிள்ளைகளை காணாமல் அலமந்து அழுகின்றார்கள். சிறு சிலர் தளிர் போன்ற அகங்கைகளை பிடித்துக்கொண்டு குலமங்கையர்களுடன் பிழைத்து கொள்ளும் பொருட்டு செல்கின்றார்கள். சிலர் நாம் எங்கே போவது என்று திகைக்கின்றார்கள். சிலர் தடுமாறுகின்றார்கள். தங்க ஆபரணம் முதலான ஆபரணங்களாகிய பொருட்களையெல்லாம் காப்பாற்ற முயற்சிக்கின்றார்கள். சிலர் நிலை பெற்ற சில பொருள்களை எடுத்துக்கொள்ளுவதற்கு மறந்துவிடுகின்றார்கள். சிலர் மாளிகைகளின் மேலே ஏறிக்கொள்கின்றார்கள். சிலர் இந்த நல்ல நகரம் இத்தகைய துன்பத்தை அடைவதற்கு என்ன காரணம் என்று கேட்கின்றார்கள். சிலர் நேற்று குதிரைகளெல்லாம் நரிகளாயின, இப்பெரிய ஊர் முழுவதும் துன்பமடையச் செய்தன. அதோடு எந்த காலத்திலும் இப்படிப்பட்ட பிரவாகம் இந்த ஆற்றிலே வந்ததில்லையே என்று சோர்கின்றார்கள். சிலர் வருணன் முன்பு கோபம் கொண்டு இங்கே வந்தது போல் வைகை நதி இப்பொழுது வந்துவிட்டதோ என்று சிலர் சொல்கின்றார்கள். நமது பாண்டிய மன்னன் செங்கோல் பிழைத்து விட்டானோ, அதனால் இந்த துன்பம் வந்துவிட்டதோ என்று சிலர் கூறுகின்றார்கள். சிலர் அழகிய வளையல் அணிந்த திருக்கரங்களை உடைய அம்பிகா பாகரது திருவிளையாட்டோ இது என்று சொல்கின்றார்கள். இந்த வெள்ளத்தை அடக்கி அருளுபவர் எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தர பெருமானான சிவபெருமானை அன்றி வேறு யாருமில்லை என்று சிலர் கூறுகின்றார்கள். இப்பொழுது இங்கே ஆயிரம் குண்டோதரர்கள் எதிரே வந்து தம் பெரிய வாயில் இந்த வெள்ளத்தையெல்லாம் விட்டுக்கொண்டாலும் இது அடங்காது என்று எண்ணுகின்றார்கள் சிலர். இந்த பிரவாகத்தையும் இறைவனார் முன்பு ஆயிரம் முகங்களை உடைய கங்கையாற்றை தம் திருச்சடையில் ஏற்று அருளியது போல் இந்த பிரவாகத்தையும் இறைவனை எழுந்தருளி அடக்கினால் அல்லது இது அடங்காது என்று சிலர் கூறுகின்றார்கள். ஆகாயத்தின் வழியே வந்து இறங்கிய கங்கை ஆயிரம் முகத்துடன் வந்தது போல வைகையிலே வெள்ளம் பிரவாகம் குறையாமல் அதிகரித்து கொண்டே இருந்தது. அதை பார்த்து அங்கே அன்பே வடிவமான சிவன் அடியவரை தண்டித்து கொண்டு இருக்கின்ற தண்டல்காரர்கள் தமது வீடுகளில் இருக்கின்ற பொருட்களை பத்திரம் செய்ய வேண்டும் என்பதன் பொருட்டு சென்று விடுகின்றார்கள். பாண்டியனது ஊழியர்கள் தன்னை விட்டு போனவுடன் ஸ்ரீ வாதவூரடிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் நேரே திரு ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருக்கோயிலுக்கு எழுந்தருளுகின்றார். ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் ஆலயத்தை அடைந்து அங்கே இசைப்பாடி புகழ்ந்து போற்றி துதிக்கின்ற ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் பக்தி தொண்டுக்கு அகப்படுகின்ற இறைவனது திருவடிகளை துதித்து தொழுது கொண்டு அறிவின்மயமாக ஊறுகின்ற அழகிய சுகமாக அந்த கடலிலே மூழ்கி எழுதிய சித்திரத்தை போலே அங்கே எழுந்தருளியிருக்கின்றார். பண்டை பயிற்சி வசத்தால் புலப்படும் பிரபஞ்சம் சுட்டுணர்வில் படாததனால் அதனை காணும் தோறும் இறைவன் உள்ளும் புறமும் இருக்கின்றான் என தலைப்பட்டு உணரும் நின்மல துரியாதீத நிலையின் அறிவு சிவமாகவே தேகமெல்லாம் அருள்மயமாக அறிவாய் ஊறும் சுகப் பெருங்கடல் அந்த சிவபோகத்திலே ஆழ்ந்து எழுதிய சித்திரம் போல ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் சொக்கநாத பெருமான் திருச்சந்நிதியிலே எழுந்தருளி இருக்கின்றார். இவ்வாறு அறுபத்தாறு திருப்பாடல்களை கொண்ட பரிநரியாக்கிய படலம் இறைவனார் குதிரைகளை மறுபடியும் நரிகளாக்கி வைகையிலே வெள்ளத்தை வரவழைத்த அந்த திருவிளையாடலை விளக்குகின்ற பரிநரியாக்கிய படலம் நிறைவடைகின்றது. இனி அறுபத்து ஒன்றாவது மண் சுமந்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.